நல்லூரானை தரிசிக்க வந்தவர்களின் பேருந்து தீப்பற்றியதால் பரபரப்பு. கந்தன் அருளால் தப்பிய உயிர்கள். ஈழ பாடல்கள் குறித்து தென்னிந்திய பாடகர் மனோவின் நிலைப்பாடு. நாட்டில் இருந்து 20% பொறியியலாளர்கள் வெளியேற்றம். அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து. லொஹான் ரத்வத்தவின் மரணம் முழு நாட்டுக்கே ஏற்பட்ட இழப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. தொடர்பென விரிவான செய்திகள். நல்லூர் ஆலயத்திற்கு சுற்றுலா வந்தவர்களின் பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்தமையினால் சிறிது நேரம் அவ்விடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தென்னிலங்கையிலிருந்து பேருந்தில் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா வந்தவர்கள் நல்லூர் முத்திரை சந்தி பகுதியில் பேருந்தினை நிறுத்திவிட்டு நல்லூர் ஆலயத்திற்கு சென்றுள்ளனர். சாரதி பேருந்தில் இருந்த நிலையில் திடீரென பேருந்து தீப்பற்றியுள்ளது. விரைந்து செயற்பட்ட சாரதி தீயினை அணைக்க முற்பட்ட வேளை அது பயனளிக்காத நிலையில் அவ்விடத்தில் நின்றவர்கள் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயணைப்பு படையினர் பேருந்தில் ஏற்பட்ட தீயினை அணைத்தனர். தீயணைப்பு படையினரின் விரைவான செயற்பாட்டினால் பேருந்தினுள் தீ பெருமளவுக்கு பரவாமல் அணைக்கப்பட்டது. ஈழ பாடல்களை தொடர்ந்து பாடுவதற்கு ஆர்வமாகவே உள்ளேன். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பாடுவேன் என தென்னிந்திய பின்னணி பாடகர் மனோ தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் எதிர்வரும் 23ஆம் தேதி எமது இசை நிகழ்வு நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாண மக்களையும் நல்லூர் திருவிழாவுக்காக வந்துள்ள புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரையும் மகிழ்விக்கும் வகையில் இசை நிகழ்வை நடத்தவுள்ளோம். ஈழ பாடல்களை தொடர்ந்து பாடுவதற்கு ஆர்வமாகவே உள்ளேன். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பாடுவேன் என்றும் கூறியுள்ளார். இவை தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது:
கண்டிப்பா பாடுவேன், கண்டிப்பா பாடுவேன். அந்த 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 நேரத்துல எனக்கு அந்த பாடல்கள் கிடைத்தது என்னுடைய பாக்கியமா நான் நினைக்கிறேன். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல அப்படியே நிக்குது. அதையும் இன்னும் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அந்த பாடல்கள் பாடும்போது இருந்த நண்பர்கள் நிறைய பேர் இந்த மண்ணில் இல்லை, எந்தெந்த கண்ட்ரிலையோ இருக்காங்க. அவங்க எல்லோருடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அது போன்ற அற்புதமான பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த பிறகுதான் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்றது தான் உண்மை. முதல் பாடகர் நான் தான் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக அந்த பாடல்கள் எப்போ பாடினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி.
கடந்த சில ஆண்டுகளாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் சுமார் 20% நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த 3 ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையின் 226 பொறியியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்னா தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் தொழில் வாய்ப்புகளுக்காக அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்களின்படி இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியவர்களின் எண்ணிக்கையானது இலங்கை மின்சார சபையின் மொத்த பொறியியலாளர்களில் 20%. அவர்களில் 85% மின்சார பொறியியலாளர்கள், அத்துடன் 8% இயந்திர பொறியியலாளர்கள் என்றும் 7% சிவில் பொறியியலாளர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை மின்சார பாவனையாளர் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க கூறுகையில், உள்ளக பொறியியலாளர்கள் ஏற்கனவே உள்ள நிலையில் 60 புதிய பொறியியலாளர்களை நியமிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த புதிய ஆட்சேர்ப்பானது ஆட்சேர்ப்பு நடைமுறையை மீறும் செயலாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தபால் ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் அனைத்து தபால் ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் SRW MRP Sathkumar விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் தொடர்ச்சியான பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான லொகான் ரத்வத்தவின் மரணம் கண்டி பிரதேசத்துக்கு மட்டுமல்ல முழு நாட்டுக்கே ஏற்பட்ட இழப்பு என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். லொகான் ரத்வத்த உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலமானார். லொகான் ரத்வத்தவின் சடலத்தை பார்ப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் அவரது குடும்பத்தினரும் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சென்றுள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இதனை தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் இறுதிச் சடங்கு எதிர்வரும் 17ஆம் தேதி கண்டியில் உள்ள நித்தவல மயானத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்று காலை ஒரு அனாமதேய தொலைபேசி அழைப்பு கிடைத்ததாக கேள்விப்பட்டேன் நான். அதன் அடிப்படையில் தான் என்னென்றால் ஆலய வளாகத்தில் குண்டு வைத்துள்ளதாக ஒரு அனாமதேய அழைப்பு கிடைச்சது தான். அந்த அழைப்பின் பேரில் 600க்கும் மேற்பட்ட போலீஸார் இங்கே ஏற்கனவே கடமையில் இருந்தவர். அதோடு அதில் உள்ள STF போலீஸாரும் கூடுதலாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு அது சம்பந்தமாக அது ஒரு விஷமீந்த ஒரு அனாமதேய அழைப்பாக தான் நாங்கள் அதை கருதுகிறோம். அது உண்மை சம்பவம் அல்ல.